ஒரு 500 யூனிட் யூசர்னு வைங்களேன். 500 யூனிட் யூசர் ஒரு மாதத்திற்கு அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை அவர் எலக்ட்ரிசிட்டிக்கு, அதாவது இபிக்கு பே பண்ணக்கூடிய பில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2500லேருந்து ஒரு 2700 இந்த ரேஞ்சில் தான் பே பண்ணுவார். 500 யூனிட் யூசர் ஒரு டேஞ்சன் கோடு, அதாவது இபி, தமிழ்நாடு இபியினுடைய யூசராக இருந்தாருன்னா அப்போது 2700 ஒரு மாதத்துக்குன்னு சொன்னோம்னா ஒரு வருஷத்துக்கு அவர் எவ்வளோ யூஸ் பண்ணுவார்? 2500ன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம 6 டைமாக பில்லு பே பண்ணுவோம் ஒரு வருஷத்துக்கு 6 முறை. 2 மாதத்துக்கு ஒரு தடவை பில் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வருஷத்துக்கு 6 முறை பில்லு பே பண்ணுவோம். 6 2 12, அங்கிட்டு ஒரு 3000, 15,000 கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு எலக்ட்ரிசிட்டிக்குன்னு செலவு பண்ணுறாரா? 2 வருஷத்துக்கு 30,000 ஆச்சு, 3 வருஷத்துக்கு 45,000 இல்லையா? 4 வருஷத்துக்கு 60,000 ஆச்சு. அப்போ அந்த 60,000 ஓவரால் ஒரே முறையில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா ஒரு 2 கிலோவாட் ஒரு பவர் பிளான்ட் போட்டாருன்னா அவருக்கான 2 மாதத்திற்கான யூனிட் எவ்வளோ ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும்? ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, ஒரு கிலோவாட்டுக்கு ஒரு நாளைக்கு 4 யூனிட். அப்போ நீங்கள் 60 × 4 போடுங்க, அதை 2 தடவை போட்டிங்கன்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட
480.
ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை 2 கிலோவாட் பவர் பிளான்ட் அவருக்கு ஜென்ரேட் பண்ணக்கூடிய யூனிட். அப்படி பார்த்தீங்கன்னா யூனிட்டை ஆல்ரெடி அவர் இபிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பார்.
480.
இப்போ சோலார் மூலியமாக சுவிட்ச் ஆனதுனால சோலார் மூலியமாக யூஸ் பண்ணுவார். இந்த சோலார் உங்களுக்கு இலவசமாக மின்சாரத்தை ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொன்னோம்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம், இப்படியாக ஒரு 3 வருஷத்தில் அவர் போட்ட பணத்தை எடுத்துருவார். எடுத்த பிறகு இந்த சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 25 வருஷத்துலேருந்து 30 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சோலார் பேனல் மின்சாரத்தை உங்களுக்காக உழைத்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் போட்ட பணத்தை ஒரு 3 வருஷத்தில் எடுத்த பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த 22 வருஷமோ அல்லது 27 வருஷமோ, 30 வருஷம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஜென்ரேஷன் கேரண்டி 30 வருஷம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 3 வருஷத்தில் உங்களோட ROI வந்துருச்சுன்னா மீதி 27 வருஷம். இதே 25 வருஷமாக இருந்துச்சுன்னா 3 வருஷத்தில் ROI போக மீதி 22 வருஷம் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது அப்படின்னு சொன்னோம்னா இது எவ்வளோ பெரிய அழகான திட்டம். அப்போ இப்படியாக தான் உங்களுடைய பணத்தை சேமிக்க முடியும்.